கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரதான கிருபையும் இரக்கமும் அவருடைய அன்பும் அவருடைய சமாதானம் சந்தோஷம் அவர் தருகின்ற எல்லை இல்லாத கிருபை நம் ஒவ்வொருவரையும் அவர் வருகை மட்டும் நம்மில் நிலைத்திருக்கும்படி இயேசுவின் நாமத்தில் நான் வேண்டிக் கொள்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் ஒரு காரியத்துல பரிசுத்தமா இருக்கணும் அப்படின்றதை பத்தி நாம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் எதில் பரிசுத்தம் உள்ளவர்களாய் வாழ வேணுமா? அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களாய் நம்ம வாழ வேணுமா? அதுதான் எல்லாவற்றுக்கும் காரணம். அப்போ நம்ம அன்பில் நம்ம எப்படி பரிசுத்தவான்களாய் நம்ம வாழ்றது? அன்பு என்பது பொய்யான அன்பாக, போலியான அன்பாக இருக்கக்கூடாது. அன்பு என்பது உண்மையான அன்பாக, யாரை போல? இயேசுவை போல. ஹல்லேலூயா. ஏன்னா அவர் பாவிகளையும் நேசிக்கிறார். எதிர்பார்க்காத அன்பு, தன்னையே கொடுத்தார். கொடுப்பதுதான் அன்பு. அன்பு என்றால் நாம் கொடுப்பது. எதை கொடுப்பது? நம்மிடத்துல பாசத்தை, நம்ம அன்பை காட்டணும். நம்மளிடத்துல இருக்கிறத கொடுக்கணும். நம்ம நேரத்தை கொடுக்கணும். யாருக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பது அன்பு. இப்போ இயேசு கிறிஸ்து நமக்கு மன்னிப்பை கொடுத்தார். இன்றைக்கு நாம் சிலரை மன்னிக்க முடியாதபடி நாம் இருந்தால் அப்ப அன்புல நம்ம பரிசுத்தவான்கள் அல்ல. இது ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது, வேதத்துல சொல்லுது, யாவருடனும் சமாதானமாயிருங்கள். நமக்கு யாரோடனாலும் சமாதானமாக போக முடியவில்லை என்றால் அன்பில் பரிசுத்தம் இல்லை. ஒருவரை நம்மால் நேசிக்க முடியவில்லை என்றால், நாம் அவங்கள ஹேட் பண்றோம், வெறுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுவும் அன்பில் பரிசுத்தம் இல்லை. மற்றவர்களை பார்க்கும்போது நமக்கு ஒரு எரிச்சல் வருது, பொறாமை வருது, இன்னும் சொல்ல போனா கசப்பு வருது, கோபம் வருது அப்படின்னு சொன்னா அன்பில் பரிசுத்தம் இல்லை. அப்போ அன்பில் பரிசுத்தம் என்பது எப்ப வருகிறதுனா, 1 கொரிந்தியர் 13வது அதிகாரத்துல வர்ற அந்த வசனங்கள் எல்லாம் சொல்லுது இல்லைங்களா? அன்பு தன்னை புகழாது, அன்பு சினமடையாது, அன்பு தீங்கு செய்யாது, அன்பு சகலத்தையும் தாங்கும், அன்பு சகலத்தையும் சகிக்கும், அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு இருமாப்பா இராது, அன்பு சினமடையாது, அன்பு தீங்கு முன்னாது.
மற்றவங்களுக்கு அன்பு தீங்கு செய்யாது. இந்த காரியங்கள் எல்லாம் இருந்தால் அதுதான் பரிசுத்தமுள்ள அன்பில் பரிசுத்தம். ஒருத்தரை நாம் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர்கள் மேல் நாம் வைக்கிற பிரியத்துக்கு பேர் தான் பரிசுத்தமான ஒரு அன்பு, அன்பில் பரிசுத்தம். நாம் இந்த அன்பை நாம் தேவனிடத்தில் வைத்திருக்கிறோமா? அவர் தன்னையே கொடுத்தாரே. ஆண்டவர் சொல்றாரு, என்னில் அன்பா இருந்தால் என் வசனங்களை கை கொள்ள கடவன். அதுதான் தேவன் மேல வச்சிருக்கிற மாசில்லாத அன்பு, மாசில்லாத ஒரு பக்தி. அதுதான் தேவன் மீது வைத்திருக்கிற ஒரு அன்பு. அன்பின் அடையாளம் நாம் எல்லா கற்பனைகளையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? தன்னை போல நீ பிறரை நேசி, உன்னை போல நீ எல்லாரையும் நேசி. உனக்கு யார் என்ன செய்யணும்னு நீ நினைக்கிறியோ அதை நீ மற்றவங்களுக்கு செய். இதுதான் நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனமா இருக்கிறது என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அப்போ நம்ம மற்றவர்களை குறை சொல்வதை, மற்றவர்களிடத்தில் குறை காண்பதை விட்டுவிட்டு நாம் மற்றவர்கள் மேல் எதிர்பார்க்காத அன்பு செலுத்துவது அன்பில் பரிசுத்தம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து பாருங்களேன், எவ்வளவு அவரை போல அன்பு செலுத்த முடியாதுங்க. அடிச்சாங்க, கொட்டுனாங்க, துப்புனாங்க, எல்லாரையும் மன்னிச்சார். கடைசியில கள்ளனை கூட மன்னிக்கிறார். அவங்களாம் இவரை திட்டுறவங்க தான். அப்போ பிதாவே, இவர்கள் என்ன செய்கிறது என்று தெரியாமல் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும்னு சொன்னாரே, அந்த அன்பு தான் பரிசுத்தமான அன்பு. இன்றைக்கு நமக்கு கணவர் செய்கிற தவறை மன்னிக்க முடியலை, நம்ம பிள்ளைங்க செய்கிற தவறை மன்னிக்க முடியலை, மாமியாருக்கு மருமகள் செய்கிறத மன்னிக்க முடியலை, மருமகளுக்கு மாமியார் மேலே பாசம் இல்லை. அன்பில்லாதவன் இறைவனை அறியான். அப்போ நமக்கு அன்பு இல்லைன்னா நாம் தேவனோட ராஜ்யத்துக்குள்ள போகவே முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. பரலோக ராஜ்யம் என்பது பரிசுத்தமான ஒரு இடம். அங்கு போக வேண்டுமானால் நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் ஜீவிக்க வேண்டும். இந்த பரிசுத்தம் என்பதன் முக்கிய பாயிண்ட், மைய புள்ளி என்ன அப்படின்னு சொன்னா அன்பு. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் தேவனாகிய உன் கர்த்தராகிய தேவனை நீ முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு இருதயத்தோடும் முழு அந்த இதோடையும் நீ பலத்தோடையும் நீ அன்பு கூறுவாயாக. முழு பலன், ஆத்துமா, முழு இருதயம் நீ அன்பு கூறுவாயாக. அதுக்கு அடுத்த ரெண்டாம் கற்பனை, உன்னில் அன்பு கூறுவது போல நீ பிறனிலும் அன்பு கூறுவாயாக. நமக்கு பசிச்சா நம்ம சாப்பிட்றோம். ஆனால் யாருனாலும் அடுத்தவங்க பசியா இருக்கிறாங்களான்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு சாப்பிட்றோமா? முன்னால இருந்தா கொடுக்கணும்.
உண்மையிலேயே ஆண்டவர் சொன்ன வார்த்தை அன்பில் பரிசுத்தம். இந்த அன்பில் பரிசுத்தம் இருந்தாலே எல்லாவற்றிலும் பரிசுத்தமா இருப்போம். ஒழுக்கத்துல பரிசுத்தமா இருப்போம், கற்புல பரிசுத்தமா இருப்போம், எல்லாரையும் நம்ம நேசிப்போம். அப்போ நம்ம மற்றவங்களுக்கு நம்ம தீங்கு செய்ய மாட்டோம், மன்னிக்கிற குணம் இருக்கும். அப்போ நம்ம தீங்கு செஞ்சவங்களுக்கு நம்ம நன்மை செய்வோம். எல்லாவற்றுக்கும் வேர் என்ன அப்படின்னா பரிசுத்தம். ஒரு மரம்னு வச்சுக்கிட்டா அதுக்கு வேர் என்ன அப்படின்னா அன்பு தான். அன்பு இல்லாமல் பரிசுத்தம் இல்லை. அதுதான் அன்பில் பரிசுத்தம். நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களாய் மாய்மாலம் முன்னால பார்த்த உடனே மாமியாலா இருக்கட்டும் மருமகளா இருக்கட்டும் எல்லாம் பாசத்துல பொங்குறது மாதிரி அப்படி பேசிட்டு அவங்க இல்லாத நேரம் நாம் என்ன மனசுல நினைக்கிறோம், மற்றவங்ககிட்ட நம்ம என்ன சொல்றோம், நம்ம அவர்களை பார்க்கத்துல என்ன அன்பு இருக்கோ அதுதான் அவங்கள பார்க்காம இருக்கிறதுலே இருக்கிறது. அதுதான் உண்மையான மாசில்லாத ஒரு அன்பு. இந்த அன்பு தான் பரிசுத்தமான அன்பு. அன்பு அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யாது. அன்பு அடுத்தவங்களை குற்றப்படுத்தாது. அது மாதிரி மற்றவங்க குற்றப்படுத்தினாலும் அதை நம்ம அந்த அன்பானது அதை மன்னிக்கும் நமக்கு செஞ்ச தீமைகளை. ஆண்டவர் ஃபுல்லா நம்மளுக்கு எல்லாமே சொல்லித்தர்றாரு. நீ தீமைக்கு நன்மை செய்ய பழகுங்கள், நன்மை செய்யும்படி அவர் சுற்றி திரிந்தார்னு வேதத்துல வாசிக்கிறோம். ஏன்னா மற்றவங்க மேல அவருக்கு இருந்த அந்த அன்பு. அந்த கள்வர்களையும் நேசிச்சார், விபச்சாரிய கூட மன்னிச்சார். நீ ஏன் இவ்வளவு பெரிய தப்பு பண்ணலாம் கேட்கல. அவர் பரிசுத்தம். எல்லாரும் கல்லெறிஞ்சு கொள்ளுங்கத்துல அவர் மன்னிச்சாரு. உங்கள எவன் பாவம் செய்யலையோ அவங்க கல்லெறிங்க பானாரு. அதாவது அவ்வளவு இவ்வளவு ஏன் பிரியமானவர்களே, பிசாசுக்கு கூட தேவன் இரக்கம் காட்டினார். அது சொல்லுது, எங்களை நீ இந்த பன்னி கூட்டத்துக்குள்ள அனுப்பிச்சிருங்க அப்படின்னு வேண்டிக் கொள்ளுது. சரி போங்கன்றாரு. உண்மையில் அவருடைய அன்பை நான் நினைத்து ஆச்சரியப்படுவேன். இன்றைக்கு அதுபோல ஒரு பரிசுத்தமான அன்பை நம்மால் நிச்சயமாக காட்ட முடியாது. ஆனால் ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு. இதுதான் மெயின். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதே எதன் மேலன்னா ஆவியானவர் நமக்குள் இருக்கும்போதுதான் நம்மால் பரிசுத்தமா வாழ முடியும், அன்பில் பரிசுத்தமாய் வாழ முடியும், எல்லாவற்றிலும் முதல்ல அன்பு காட்ட முடியும், பிறரை நேசிக்க முடியும். உன்னுடைய சிநேகிதன்னு சொல்லல, உங்களை சபிப்பவர்களை, உங்களை யாருனாலும் சாபம் போட்டாங்கன்னா அந்த சாபம் போட்டவங்களை நீங்க ஆசீர்வதிங்கன்றார் ஆண்டவர். உங்களை சபிப்பவர்களை ஆசீர்வதிங்கள், உங்களை நிந்திப்பவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துபவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்.
அப்போ அவர் சொல்ற அந்த அன்பின் அந்த பரிசுத்தத்தை பார்த்தீங்களா? இதுதான் அன்பில் பரிசுத்தம். நாம் இப்படி நாம் வாழ்ந்தால் இயேசுவினுடைய பிள்ளைகள்ன்ற சாட்சி நிச்சயமாக நம்ம சொல்ல வேண்டாம், மற்றவங்க நம்மளை பார்த்து சொல்லுவாங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் அன்பில் பூரணப்படும்படியாய் நாம் தேவனிடத்தில் கேட்டு நாம் அன்பினால் நிறைக்கப்படுவோம். ஒரு பாட்டு கூட உண்டு, ஆவியானவரே அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. அப்ப ஆவியானவரேன்னு பாடும்போது அன்பின் ஆவியானவரே நாம் கூப்பிடுவோம், நாம் ஜெபிப்போம், தேவனிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்வோம். கேட்டா நிச்சயமா ஆவியானவரை தருவேன் கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அவர் வரும்போது நம்மளை சகல சத்தியத்துக்குள்ளும் நம்மளை சகல வழியிலும் நம்மளை பரிசுத்தமான வழியிலும் நம்மளை நடத்துவார். அன்பின் பாதையில அவர் தான் நடத்த முடியும். ஒரு பாஸ்டர் இருந்தார். அந்த பாஸ்டர் வந்து ஒரு திருடனுக்கு ராத்திரி வீட்டில் இடம் கொடுக்குறாரு படுக்கிறதுக்கு. அவன் ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கான், அப்போ எனக்கு குளிருது, நாங்கள் படுத்துக்கிறேன்னொன்னே சரின்னு இடம் கொடுக்குறாரு. இவர் இடம் கொடுத்து சாப்பாடெல்லாம் போட்டு அவனை தூங்க வச்சு இவர் ஜெபம் பண்ணிட்டு ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணிட்டு விடியெல்லாம் தூங்குறாரு. இவர் தூங்கி முழிக்கிற நேரம் பார்த்தா வீட்டில் ஒரு பொருளையும் காணும், திருடனையும் காணும். அங்கே வச்சிருந்த குத்து விளக்குலேருந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டான். அப்போது இவர் காணுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க நேரம் அங்கேருந்து ஒருத்தவங்க, அதாவது அந்த ஏரியாவில் வர்ற அந்த போலீஸ்காரவங்க என்ன பண்ணுறாங்க, இவனை தர தரன்னு மூட்டையும் கையுமா இழுத்து கொண்டு வந்து பாஸ்டர்கிட்ட கொண்டு வந்து விடுறாங்க. ஐயா, இந்த மாதிரி இவன் இந்த மாதிரி திருடிட்டு வந்திருக்கான், இது உங்கள் பொருள்னு கேட்டால் உங்கள் வீட்டில் இருந்து தான் திருடுறேன்னு நாங்கள் நினைக்கிறோம், வேறு எங்கே இது மாதிரி இருக்காது, இந்த குத்து வழக்கெல்லாம் பாருங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு, நண்பனே நான் உனக்கு தானே இதெல்லாம் கொடுத்தேன், நீ ஏன் அதை சொல்லலை அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே இந்த திருடனுக்கு ஷாக் அடிக்குது. ஆமாம், நான் இவனுக்கு ராத்திரி சோறு போட்டேன், இவன் நான் என் வீட்டில் படுக்க வச்சுருந்தேன், இவனை நான் வெளியே பிச்சைக்காரன் மாதிரி தெருவில் போனவனை நான் கூப்பிட்டு திருடனை உள்ளே விட்டேன், அவன் கோவத்தில் திருடிட்டான்னு அவர் சொல்லலை. அவர் சொல்கிறார், நண்பனே நான் உனக்கு கொடுத்தனே, நான் தானே உனக்கு இதெல்லாம் கொடுத்து உன்னை போயிட்டு வான்னு சொன்னேன், நீ ஏன் அதை சொல்லலை அப்படின்னோடனே, ஐயா என்னை மன்னிச்சிருங்கன்ட்டு போலீஸ்காரர் போயிடுறாரு. இந்த திருடன் அதை எல்லாத்தையும் போட்டு காலில் விழுந்து கதறி அழுது, அன்றைக்கு அவன் திருடனாய் அல்ல, அவன் ஒரு ஊழியக்காரனாய் மாறுகிறான். இந்த அன்புக்கு எவ்வளவு சக்தி இருக்கு பார்த்தீங்களா, எத்தனை வல்லமை இருக்கு பார்த்தீங்களா. இதுதான் தூய்மையான பரிசுத்தமான ஒரு அன்பு. இந்த அன்பை நாம் தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வோமா? நம்ம வீட்டில் யார் என்ன தவறு செய்தாலும் அதை மன்னிக்கவும், நான் யாரும் எல்லாரையும் நம்ம நேசிக்கவும், அன்பில் பூரணப்படவும் நாம் தேவனிடத்தில் நாம் விண்ணப்பத்தை வைத்து ஆவியானவர், அன்பின் ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்யும்படியாய் நம்மளை ஒப்பு கொடுப்போமா? God bless you.